பஞ்சபுத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சாரம். அம்மா, நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் ராஜாவை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, மந்திரியாக எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, சேனாதிபதிகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, மக்கள் பிரதிபலியை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆக எல்லாரையும் குழந்தைய எடுத்துட்டாலும் சரி, கருவில் ஒரு ஒரு ஆத்மா உருவாக்கி கருவில் ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதத்துக்கு மேலே வந்து அதோடைய உயிர் ஓட்டம் வந்துடும். ஏன் மூணு மாதத்துக்கே உயிர் ஓட்டம் வந்துடும், அது வேற. பட்டு வந்து அதுகளுக்கு உணர்வுபூர்வமாக எல்லாமே வரும். அப்போ க கருவில் இருக்கிற குழந்தையில இருந்து மண்ணில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிகளும் வந்து துன்பங்களை எதிர்நோக்கியே வாழ வாழணும், வாழ்ந்து கொண்டு தான் இருக்கணும். இதுதான் இயல்பு. அதாவது கையில் அடிபடுறதும் காலில் அடிபடுறதும், ஒருத்தவங்க பூ கொண்டாந்து கொண்டாந்து தந்து பூவால் அலங்கரிக்கிறதும், கல்லால் எரியப்படுறதும், ஒருத்தவங்களை உயர்த்தி பேசுகிறதும், ஒருத்தவங்களை தாழ்த்தி பேசுகிறதும், ஒருத்தவங்களை இவங்கள போல் ம மகான் உண்டானுங்கிறதும், அப்புறம் இவங்கள போல் போலி உண்டானுங்கிறதும், இப்படி காலங்காலங்காலமாக வந்துட்டுருக்கு. எல்லார் இதயங்களையும் காயப்படுத்திகிட்டே வருவாங்க. ஏன் தாய் வந்து தகப்பனும் வளர்க்குற அந்த குழந்தையும் தாய் தகப்பனால் கூட அந்த குழந்தைகள் வந்து காயப்படுங்க. அந்த குழந்தைகள்னால கூட தாய் தகப்பன்கள் காயப்படுவாங்க. அதே மாதிரி கட்டி கொடுக்குற உன்னை போல உண்டா என்னை போல உண்டானுங்கிற கண்ணுக்குள்ளே விழி போல இமை போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க ரத்தமும் நகையும் சே நக நகமும் சதையும் சேர்ந்து இருப்பது போல் வாழ்வோன்பாங்க. ஆனால் அவங்க கூட வந்து ஒரு காலகட்டத்தில் விரத்தியும் விரோதத்தையும் சம்பாதிக்கக்கூடிய காலங்கள் வரும். ஆக மனித நியமா நிய மனிதனான எல்லா பூச்சி புழு உயிர் ஓட்டம் உள்ள அத்தனை ஏன் மரம் செடி கூட காயங்களுக்குள்பட்டு தான் வாழணும்னு விதி. அதை மாற்ற யாருனாலையும் முடியாது. ஆனால் பெரிய ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் என்னன்னா, மனிதன்களுக்கு மாத்திரமே வந்து இறைவன் பிரபஞ்சத்தை பஞ்சபூதங்களை அடையக்கொள்ள சக்தி, பஞ்சபூதங்களை வசியப்படுத்திய சக்தி, பஞ்சபூதங்களையே எதிர்த்து செயல்படக்கூடிய, ஏன் கண்ணகி மதுரையை எரிச்சாங்கங்கிற ஒரு சரித்திரம்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த காலத்தில் பெண்களாக இருக்கணும், இந்த காலத்துலேயும் சில பேர் சபிக்கப்பட்டது. அவள் வந்து ஒன்று சொன்னா, அவள் வந்து பார்த்தா, அதனால தான் இப்படி நடந்து போச்சு, அவள் வந்துட்டு போனா அதுக்கப்புறம் தான் இப்படி நடந்துட்டு போச்சு, நல்லது நடக்கிறதுக்கு தான் மகான்களெல்லாம் வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு போனாலும் வீட்டில் உள்ள தீய சக்திகள் போய் நல்லது நடக்கட்டும் அப்படின்பாங்க. இந்த ஒருத்தி ஒருத்தன் வந்தான், ஒருத்தி வந்தா பாரு என் குடும்பத்தில் நல்லா இருந்தோம், இன்னைக்கு தர்தினியம் தாண்டவம் ஆடுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னும் அந்த சக்திகள் இருந்து கொண்டு தான் இருக்குது. அப்போ நமக்கு வரக்கூடிய துன்பங்களை போக்கக்கூடியதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை கதை சொல்கிறேம்மா. இந்த கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இளைஞ இளைஞனும் ஒரு ஒரு பெண்ணும் ரெண்டு பக்கமும் ஒரு சாமியார், அதாவது புத்தரை தேடி வர்றாங்க. புத்தர் அந்த காலத்தில் புத்தரே எப்படி மகான், பெரிய கோ ராஜா, அவரே வந்து விரக்தியாகி ஞானத்தை பெற்றவர் அவர். அவரை தேடி வர்றாங்க. அப்படி ரெண்டு பேர் வராங்க. யார் வர்றாங்க? ஒரு பெண்ணும் வர்றாங்க, ஒரு ஆணும் வர்றாங்க. ரெண்டு பேரும் வர்றாங்க. எப்படி வர்றாங்க? ஒருத்தர் வந்து பக்கத்து ஊர்லேருந்து வர்றாங்க. ஒரு ஒரு பெண்ணாகப்பட்டது ரொம்ப ஊர்ல இருந்து, அப்போ அந்த காலத்துலலாம் மாட்டு வண்டி, குதிரை வண்டி தான், நடப்பயணம் தான். அப்போ ரொம்ப தூரத்தில் இருந்து அவங்க நடந்து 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 ஊர் கடந்து ஊர் கடந்து ஊர் கடந்து, ஏன் எனக்கு விவரம் தெரிஞ்சே நாங்கள் அரசனூர், கோயில்பட்டி, பொட்டவயல், ராம்நாடு, இதெல்லாம் நடப்போம். நடப்பயணமாக நடப்போம். அப்போ இந்த குறுக்கு பாதையில் வ வரப்பு காட்டுகள்லாம் நடப்போம். செருப்பு கூட இருக்காது அப்போ. அப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சே நடக்கும்போது புத்தர் காலத்துலலாம் சொல்லவா வேணும்? அப்போ அவங்க நடந்து வர்றாங்க. நடந்து வேர்த்து சோர்ந்து சாப்பிட கூட இல்லாமல் மயக்கத்தில். அன் இப்போல்லாம் தெருவுக்கு தெரு ஒரு கடை இருக்குது. அப்போல்லாம் கடையே இருக்காது. எத்தனையோ மைல் கணக்கில் வந்து பார்த்தா கூழு இல்லை இந்த பதினி இவு இல்லை இந்த மாதிரி இதுக தான் இருக்கும். அதுவும் கிடைக்காத ஒரு இது, வாங்க முடியாத ஒரு இது. அப்போல்லாம் பண்டமாற்று, கிழங்கு கொடுத்துட்டு புளி வாங்குவாங்க, புளி கொடுத்துட்டு சீனி வாங்குவாங்க. இப்படி ஒன்று ஒன்று கொடுத்து வாங்கக்கூடியது. பணத்துக்கு மதிப்பு இருக்காது. பொருள் அதே மாதிரி தான் அந்த அந்த காலத்துலலாம். அப்படி இருக்கும்போது அவங்க நடந்து களைப்பாகி இந்த சாமி புத்தர்கிட்ட வந்து உட்கார்றாங்க. சாமி, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் வாழ்க்கையை வாழ முடியல, மரணத்தை தந்தால் கூட நான் ஏற்றுக்கிருவேன், மரணிக்கவும் ஏதோ ஆன்மாவை ஆகியதா நம்ம வந்து கஷ்டப்பட்டு அழிவோம் அலைவோம், முத்தி கிடைக்காதுங்கிறாங்க. நான் உயிரோடு இருக்கும்போதே முத்தி கிடைக்கல, இறந்த பிறகும் முத்தி கிடைக்காம நான் வந்து அலையணுமே, என்னால் சாகவும் முடியல வாழவும் முடியல, நான் எப்படி வாழப்போகிறேன் இந்த உலகத்தில் க அப்படிங்குது. அப்படின்னு அந்த இளவட்ட பையன் அந்த தம்பி வந்து சொல்கிறாப்புல. இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் காதலில் தோல்வி அடைஞ்சிட்டேன், அப்போவும் வந்து எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, அனாதையாக ஆக்கப்பட்டுட்டேன், எனக்கு யாரோடைய இதுவும் இல்லை, நான் வந்து எல்லா சொத்து பத்து எல்லாம் சொத்து பத்துனா என்ன, அப்போல்லாம் விவசாய நிலங்கள் தான், அதை வச்சு நான் அப்படியே நான் வந்துட்டேன் இங்கே, எனக்கு மரணம் இல்லை. இந்த மாதிரி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி தன்னுடைய வேதனைகளை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சிரிச்சுட்டு, சரி உட்காருங்க உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அமைதியாக உட்கார சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே போயிட்டு ஆளுக்கு உங்களுக்கு கொஞ்சம் உப்பு கையில் தண்ணியை எடுத்துகிட்டு வாங்க, வேணுங்கிற உப்பும் கொஞ்சம் தண்ணியை எடுத்துகிட்டு வாங்கங்கிறாங்க. ரெண்டு பேருமே அந்த கிளாஸில் அந்த உப்பை போட்டு தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே குடிக்கிறாங்க. ரெண்டு மடக்கு குடிக்க முடியல. குடிக்க முடியாமல் அப்படியே ஒரு ஒரு மாதிரி தொண்டையை பிடிக்குது, வச்சிடறாங்க கிளாஸை. வச்சுட்டு என்னால் குடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் போயிட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க வேறு ஒரு கிளாஸில். ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு வராங்க. எதிர்த்தாப்புல உள்ள அந்த குளத்துல நீங்கள் அந்த கிளாஸ் தண்ணியும் உப்பையும் போட்டுருங்க அப்படிங்க. ரெண்டு பேருமே போட்டுறாங்க. போட்டுட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து சரி அதையும் நீங்கள் இப்போ குடிங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் அந்த தண்ணியை அள்ளி குடிக்கிறாங்க. அப்போ ரெண்டு நல்லா குடி வயிற்றுக்கு வயிறு ஃபுல்லாக தண்ணி குடிச்சிடறாங்க. குடிச்சிட்டு வந்து உட்கார்றாங்க. குடிச்சு உட்காரும்போது அவங்க சொல்கிறாங்க, சாமி நாங்கள் இவ்வளோ தூரம் கடந்து வந்தோம் உங்களை நம்பி, உங்களை மலை போல் நம்பியிருக்கோம். ஆனால் வந்து நாங்கள் வந்த வேதனைக்கும் துன்பத்துக்கும் இந்த தண்ணி குடித்ததுக்கும் என்ன அர்த்தம் இருக்குது, என்ன இது இருக்குது இதில், எங்களுக்கு ஒன்றும் புரியலை, அது கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ உங்களுடைய இதயமானது இங்கே வந்து நம்ம உடம்புல ஃபுல்லாக தண்ணி தான். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற தெய்வீக சிந்தனையே தண்ணி போல் நிரம்பி இருக்குது. அப்போ ஒரு கிளாஸில் வந்து உப்பு போட்டு குடிக்கும்போது அதை நம்ம ஏற்றுக்கிற தன்மை கிடையாது. ஆனால் அதே குளத்துல போட்டு குடிக்கும்போது அந்த குளத்துல நிறைய தண்ணி இருக்குது, நிறைஞ்சிருக்கு. அப்போ அது இந்த இந்த கரிப்புத்தன்மையை அது வந்து ஏற்றுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது ஒன்றுமே அதுக்கு பண்ணலை. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய துன்பமும் அவனவனுடைய தகுதிக்கு ஏற்றாற்ப தான் துன்பத்தை தர்றான் ஆண்டவன். அதாவது அவனுக்கு தகுதிக்கு மேற்பட்ட துன்பத்தை ஒருபோதும் தர்றதில்லை. அவனுடைய தகுதிக்கும் கர்மாக்கள் படி தான் அவனுக்கு கொடுக்குறான். அந்த த துன்பத்தை ஒவ்வொரு மனிதனும் ஏற்று செயல்பட வேணும். அப்படி ஏற்றுக்கிற கூடிய மனசையும் விசாலமான உள்ளத்தையும் நம்ம வச்சுக்கிறணும். அப்போ இறைவன் கொடுத்த படிப்பையும் இறைவனுக்கு சேவை செய்கிறதா இருந்து நம்ம சேவை செய்யும்போது இது ஒரு துன்பம் இல்லை, நான் ஏற்று என்னால் செயல்பட முடியும், இல்லை வெற்றி பெற முடியும், இந்த துன்பம் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி நான் அழுகிறவன் நாளைக்கு சிரிப்பான், நாளைக்கு சிரிக்கிறவன் மறுநாள் அழுவான். இது இயற்கை இயல்பு அப்படிங்கும்போது. ஆனால் இது இதில் ஒரு சூட்சுமம், ஒரு ரகசியம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய துன்பத்தை குறைக்கிறதுக்கு எப்படி விசாலமான தண்ணியில் உப்பு போட்டு அதை குடித்தது மாதிரி நமக்கு விசாலமான அந்த பிரபஞ்சத்தில் கடவுள் இங்கக்கூடிய உள் கடவுள், கடவுளாக உள் இருக்கக்கூடிய கடவுளை நேசிக்க இந்த பிரபஞ்சம் நமக்கு அதுக்கிட்ட நம்ம வந்து எல்லா துன்பங்களையும் எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணுறோம். சமர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக இளைப்பாறுறோம். அந்த இளைப்பாறுறது ஒன்று தான் பஞ்சபூதங்களின் ஒன்றான சிவபெருமானையும் ஏ ஏசப்பானுங்கிறாங்க, அல்லானுங்கிறாங்க. அந்த பிரபஞ்சத்திட்டே நம்ம வந்து இந்த மூணு மதத்துக்காரர்களும் அவங்க கிட்ட வந்து ஒப்படைச்சிறாங்க இறைவன்கிட்ட. பிரம்ம அது பிரபஞ்சத்தை அடிப்படை கொண்டது. அதை ஒப்படைச்சிட்டு நம்ம இளைப்பாறுறோம். அந்த விசாலமான கங்கையை தண்ணி தண்ணியில் உப்பு போட்டது போல் நம்ம துன்பத்தை அங்கே கொண்டு போய் போட்டுட்டு மனதை வந்து திடப்படுத்தி ஏற்று வாழ கற்றுக்கிறணும். அப்போ அப்படி ஒரு துணை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? பிரபஞ்சத்தை நாடணும். பிரபஞ்சத்தை நாடுறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம முன்னோர்களை நாடணும். நம்ம முன்னோர்களை நாடும்போது என்ன செய்யணும்? நம்ம குலதெய்வத்தை நாடணும். இவங்கக்கிட்ட சரணாகதி அடையும் போது நம்ம பழைய துன்பங்கள்லாம் நமக்கு இதாகும். அதே மாதிரி ஒரு நாடு அழியுது, பஞ்சத்தில் வாடுதுன்னா அதுக்கு வந்து பெரிய யாகங்களும் பூஜைகளும் பண்ணி அந்த மலையை வர வைப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய யாகங்களும் பூஜைகளும் தியாகங்களும் ஹோமங்களும் நம்மளுடைய பல பாவங்களை கடத்தி நமக்கு நாட்டையே காப்பாற்றக்கூடிய ஹோம பூஜைகள்லாம் இருக்கும்போது நம்மளுடைய சிறு சிறு துன்பங்களை போக்கக்கூடிய வல்லமை யாகத்துக்கும் பூஜைக்கும் ஹோமத்துக்கும் உண்டுங்கிறத மறந்துடாதீங்க. அதுக்கிட்ட சமர்ப்பணம் பண்ணும்போது முழுமையாக சமர்ப்பணம். டவுட்டு வச்சு சந்தேக கண்ணத்தோடு செஞ்சியன்னா பிரபஞ்சம் நமக்கு செயல்படாது. நல்ல மன உறுதியோடு செயல்படுத்தும் போது அது வந்து நமக்கு செயல்படுத்தும். அதனால நம்ம உள்ளத்தை நம்ம எப்போவுமே திடமாக வச்சுக்கிறோன்ட்டு அந்த புத்தர் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு சொல்லவும், அவங்க கடந்து வந்த அந்த துன்பத்தை மறந்து அப்பா அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்கள் சின்ன வயசுலேருந்தே எவ்வளோ துன்பத்தை அடைஞ்சிருப்பீங்க. ஸ்கூல் ப பருவம் இருக்குது. அதே மாதிரி அப்போல்லாம் வந்து நாட்டாமை கல் மண் கொட்டி கையில் ஆனா போட சொல்லுவாங்க. கை பொத்து போகும், ஸ்லேடுலாம் கிடையாது. தப்பு செஞ்சால் தலகாலாக கட்டி தொங்க விடுவாங்க. எங்கள் அம்மா அனுபவிச்சிருக்கு, நானும் அனுபவிச்சிருக்கேன். அப்படி இருக்கப்பட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு கடவுளே வந்து இவ்வளோ கடவுள்னு ஒன்று உள் கடந்து போன அந்த கடவுளை தொடும்போது நமக்கு தெய்வீக ஆற்றல் கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் இனிமேல் நமக்கு இந்த துன்பம் ஒரு பெரிய துன்பம் இல்லை. இத்தனை வருடங்கள் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்திருப்போம். ஆனால் எதுவும் நிற்கிதானா? நிற்கவே இல்லை. எல்லாமே கடந்து போயிடுச்சு. அதே மாதிரி எவ்வளோ இன்பத்தை கடந்து வந்திருக்கோம். ஏதாவது இன்பம் நிற்கிதானா? அதுவும் கடந்து போச்சு. நாமளும் ஒரு நாள் உள் கடந்து போகும் இந்த ஆத்மா, இந்த ஆன்மாகப்பட்டது ஆத்மாவாக மாறி இறைவனுடைய பாதத்தில் சரணாகதி அடையும். அதனால தயவு செய்து நீங்கள் துன்பத்தை பெருசாக நினைக்காம துன்பத்திலிருந்து வெளியே வந்து மனதை விசாலமாக ஆக்கி கொள்ளுங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. ஹரஹர மகாதேவ். துன்பத்தை கண்டு மயங்காதீங்க, தயங்காதீங்க, பயப்படாதீங்க. மன உறுதியோட இறைவன் கூட இருக்கானுங்கிற நம்பிக்கையோட செயல்படுங்க. வாழ்க்கை வளமுடன்.